Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய முதல் பெயர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதக்கோள்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுலயும் சுக்கிரனோட பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பல்வேறு விதமான மாற்றங்களை மனிதர்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது எப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, வண்டி வாகனங்களை வாங்குறது, எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இடமாற்றம் நடக்கும்போது ஸ்தானபலம் வேற ஒரு இடத்துக்கு ஸ்தானபலம் பெறும்போது ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை அது கொடுக்கும். என்னென்ன விதமான மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன விதமான முன்னேற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில சுக்கிரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது நாள் வரை கடக ராசியில் இருந்த சுக்கிர பகவான் இப்ப பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசிக்கு காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சுக்கிர பகவானால என்னென்ன விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும், இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப மேச ராசி காலச்சக்கரத்தின் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரை நான்காம் இடத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் இப்ப ஸ்தானபலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் மனோகாரகன், நினைச்ச விஷயத்தை நடத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இப்ப பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஏற்கனவே மேச ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிரனும் போய் கேதுவோடு இணையக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த இருக்குது. எப்படி என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இது நாள் வரை ஒரு விரக்தி நிலை மனப்பான்மையில இருந்த நம்ம, திங்கிங் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எதா இருந்தாலும் கொஞ்சம் விலகி விலகி போயிருக்கிறது. அது மட்டும் இல்லாம எதையும் கேட்கறது விருப்பம் இல்லாம இருக்கிறது, சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னாக்க நமக்கு எதுவும் சாதகமா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. எப்படி ஒரு சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்ப சுக்கிரன் போய் ஐந்தாம் இடத்துல அமர்றதுனால ஒரு மனசுல ஒரு பூரிப்பு, எதையும் செய்யலாம், சாதிக்கலாம், ஒரு அடுத்த கட்டத்திற்கான சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னாக்க ஆடை ஆடம்பரம் சார்ந்த விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லைங்க, இன்னமும் கூடுதலா சொன்ன போனா திருமணம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், இப்படி எல்லா விஷயத்திலுமே ஒரு ஈர்ப்பு இல்லாமல் இருந்த ஒரு நிலை அப்படிங்கிறது, ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உருவாக இருக்குது. இப்ப நம்மளுடைய சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க தொடர்ச்சியா நம்ம பல்வேறு விதமான பார்த்தீங்கன்னாக்க மாத பலன்கள், அது மட்டும் இல்லாம கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பார்க்கையில பார்த்தீங்கன்னாக்க இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்ப கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியாகவும் இது இருக்குது. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த பெயர்ச்சி மட்டும் இல்லைங்க, மேசராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னாக்க கடந்த காலங்கள்ல ரொம்ப சிரமங்களை நிறைய சந்திச்சாச்சு. என்ன அப்படின்னா கடன் பிரச்சனைகள், எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அது மட்டும் இல்ல, சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க வேலையிலேயே பிரச்சனை, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியில்லாம போயிடுறது, வேலையில ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து ஏற்பட்டுச்சு, ஏற்பட்ட ஒரு காலமாகவும் இருந்தது. அதே போல வரன் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க தேடி தேடி எங்க கொண்டு போய் சாதகத்தை கொடுத்து வரன் பார்த்தாலும் வரன் அமைகிறது இல்லை. ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம், ரெண்டு இடத்துக்கு மூணு இடம், வயது வேற ஆகிக்கிட்டு இருக்கு, என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் உருவாகிக்கிட்டு இருந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருந்தது. இப்படிப்பட்ட காலகட்டத்துல இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகுறதுனால பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க மனதில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல திட்டம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பும் முன்னேற்றத்திற்கான சிந்தனை சார்ந்த விஷயங்களும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா கணினி கம்ப்யூட்டர் துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது ஒரு முன்னேற்றமும் வேலை வாய்ப்பு தொழில் வாய்ப்புகள் அமையக்கூடிய அமைப்பும் இருக்குது. அடுத்து வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த அமைப்புகள்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு உருவாயிருக்கு. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தோம்னாக்க நிறைய பேருக்கு தொழில்ல லாபம் இல்லை, தொழில்ல லாபம் இல்லை அப்படிங்கிறது பிரச்சனை. வேலை தொழில்ல லாபம் இல்லை, பல்வேறு விதமான முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை அதிகப்படுத்தியாச்சு. ஆனா பெரும்பகுதியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா லாபகரமா இல்லை. எப்படி இல்லை? லாபகரமாக இல்லை. அந்த லாபம் எப்படி வருது, வர்ற வழியும் தெரியல, போற வழியும் தெரியல. நிறைய லாபங்கள் கிடைக்க வேண்டிய இடத்துல கம்மியான லாபம் கிடைக்குது அப்படிங்கிறது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்கள். தொழில ஒரு தொழிலை தொடர்ச்சியா நடத்த முடியல, நிறைய கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு, ஆனா அதற்கான வருமானம் வரல அப்படிங்கிற அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்து வந்துச்சு. அதெல்லாம் இந்த குருவின் இந்த சுக்கிரனோட பார்வை அப்படிங்கிறது படக்கூடிய இந்த லாபஸ்தானத்துல படக்கூடிய இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பிற்பகுதியில முன்னாடி நீங்க உழைச்ச உழைப்பு, உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல வரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. அப்ப இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா ஒரு சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரரா இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இந்த காலகட்டத்துல மேசராசிக்கு கொடுக்க இருக்கிறார். அதுலேயும் குறிப்பா மனம் சார்ந்த தடுமாற்றம், மனம் சார்ந்த இன்னல்கள், மனசில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு சுக்கிரனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்க சொல்லக்கூடிய நம்ம கூறக்கூடிய அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள். இந்த பொது பலன்களே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கும் இந்த காலகட்டத்துக்கும் பொருத்தமாக கரெக்டா இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர் சொன்னாலும், ஆனா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். என்ன அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நீங்க பிறந்தப்ப ஒரு கிரக அமைப்பு, கிரக நிலை அப்படிங்கிறது இருந்திருக்கும். அந்த கிரக நிலை, கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய வாழ்க்கையில என்ன தசாபுத்தி நடக்குது. இப்ப உதாரணத்துக்கு பாக்குறோம் அப்படின்னா மேசராசி அப்படி எடுத்துக்கையில முதல் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் பாத்தீங்கன்னாக்க கேது திசையில் பிறந்திருப்பாங்க ஃபர்ஸ்ட். அடுத்து பரணி நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சுக்கிர திசையில், பிறக்கையிலேயே சுக்கிர திசையில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம். அப்ப சூரியனோட நட்சத்திரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பிறக்கையிலேயே சூரிய திசையில பிறந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப எந்த காலகட்டத்துல ஒரே ராசியில் மூன்று நட்சத்திரங்கள்ல பிறக்கக்கூடியவருக்கும் மூன்று விதமான தசாபுத்தி மாற்றங்கள் ஏற்படுது. ஒவ்வொருத்தருக்கும் வேற வேறமான சூழ்நிலைகளும் வேற வேறமான விஷயங்களும் வேற வேற விதமான திங்கிங் பேட்டர்னையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த தசாபுத்திக்கு தான் இருக்கு. இந்த தசாபுத்தி காலகட்டம் நல்லா இருக்குது அப்படிங்கையில இந்த கோச்சார நிலைகள்ல உள்ள கிரகங்களும் நல்ல அமைப்பு சேர்க்கை கிடைக்கையில உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்கிற விஷயம் கண்டிப்பா கிடைச்சே தீரும். அதையும் தாண்டி கிரகங்கள் எப்படி இருந்தாலும் அதே நேரத்துல உங்களுடைய பிரார்த்தனைகள் எப்படி இருக்கு, பிரபஞ்ச ஆற்றலோட நீங்க எப்படி உங்களை கனெக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறதை பொறுத்தும் பல்வேறு விதமான மாற்றங்களை நீங்க உங்களுக்குள்ள உருவாக்கி கொள்ளவும் முடியும். அப்ப ஜோதிடம் அப்படிங்கிறது நல்ல ஒரு வழிகாட்டுதலா உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டத்துல இந்த கிரக மாற்றம் ஏற்படையில இது சார்ந்த வேலைகளை செய்யலாம், இந்த மாதிரி தசாபுத்தி நடக்கல இது சார்ந்த முயற்சிகள் நல்லா இருக்கும். அப்ப இது இது இந்தந்த விஷயத்துக்கு இது சூட்டபிளா இருக்கு அப்படிங்கிறத நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டியோட முடியும். அது சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வரையில பயன்படுத்திக்கிறதுக்கு உங்களுக்கு இலகுவா இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னாக்க வாய்ப்புகள் வந்து முன்னாடி வந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு ஏமாற்றத்தை தந்திருக்கும். இப்ப வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆனா சூழ்நிலைகள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்து முன்னேற்ற வாய்ப்புகளையும் நீங்கள் தடுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், பார்த்துக்க வேண்டியதும் ரொம்ப அவசியமாக இருக்குது இந்த காலகட்டத்துல. அடுத்து பாருங்க, உங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்க முருகர் வழிபாடு தான் உங்களுக்கு மிகப்பெரிய உகந்த வழிபாடாக இருக்கும். தொடர்ச்சியா முருகனை இறுக்கி பிடிச்சுக்கங்க, வாழ்க்கையில முன்னேறிக்கங்க. நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருவார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.